Plus Virudhunagar. சரி சரி, வந்துடும், போயிட்டு வாங்க.
BDO Virudhunagar BDO,
அது நீங்கள் வச்சுக்கோங்க. BDO Sivakasi.
Sattur tahsildar
BDO சிவகாசியா? Triple S BDO Sivakasi எங்கப்பா? BDO Sivakasi,
BDO Sivakasi.
BDO Sivakasi. இந்த ஒவ்வொரு ஆல் பிடிஓஸ் நோட் பண்ணுங்க. இந்த கம்ப்ளைண்ட் ரிப்பீட்டடா வருது. கொஞ்சம் வாங்க. பிடிஓஸ் எங்க இருக்கீங்க? பிடிஓ ஆஃபீஸ், பிடிஓ ஆஃபீஸ் மட்டும் கொஞ்சம் எந்திரிங்க.
கொஞ்சம் அப்படியே ஒதுங்கி நில்லுங்க. Block development officer, deputy BDOs கொஞ்சம் அப்படியே.
அம்மா கொஞ்சம் இந்த பக்கம். இந்த கம்ப்ளைண்ட் திரும்ப திரும்ப வருது. அதாவது குடியிருப்பு பகுதிகளில் இந்த பன்றிகள் வளர்க்கிறது, சரியா? குடியிருப்பு பகுதிகளில் பன்றிகள் வளர்க்கிறது வந்து தடை செய்யப்பட்டது. அவங்க வளர்க்கணும்னா அதுக்குரிய இடத்துல தான் வளர்க்கணும், சரியா? அதை கொஞ்சம் கவனமாக வந்து ரூரல் லோக்கல் பாடியாக இருந்துச்சுன்னா அங்கே பஞ்சாயத்து செக்ரட்டரி மூலமாக சொல்லி பொது சுகாதார சட்டத்தில் நோட்டீஸ் கொடுத்து இமீடியட்டாக அதை அப்புறப்படுத்தணும். Same to all the town panchayat and municipality. இதை வந்து உடனே போய் சொல்லுங்க. இன்னைக்கு
மற்ற கார்பரேஷன்
மினிட்ஸ் எடுக்கிறவங்க எங்கப்பா? மினிட்ஸ் எடுக்கிறவர் மினிட்ஸ் எடுக்கிறவங்க ரெண்டு எழுங்க. எங்க
கமிங் மண்டே இதற்கு அறிக்கை சமர்ப்பிக்கணும். மாநகராட்சி ஆணையர், 5 நகராட்சி ஆணையாளர்கள், 9 town panchayat executive officer, BDOs.
சொல்லிட்டாங்க, கொடுத்தாச்சு. அது மனு ஏற்கனவே வந்துருச்சு. அவங்க அது நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்த மனு வர சொல்லுங்க.
Adhirudar welfare, AD
Tahsildar Veppakudai. Special tahsildar Sivakasi.
BDO Virudhunagar.
கீழே கீழே வச்சிடுங்க.